எம்மா, அத்தை இன்னும் வரவே இல்லை. ஏம்மா?
அத்தை தூங்கி எந்திரிச்சு வரேன்டாமா.
ஏம்மா நான் உங்களுக்கு தங்கச்செம்பு கொடுத்த?
ஆ உன் மோர படிப்புல அவ்வளவு முட்டை வாங்கிட்டு வர்றது இங்க வந்து கேட்குற கேள்வியை பாரு. போ புக்கை எடுத்து படி.
எம்மா, எனக்கும் கல்யாணம் ஆனா இப்படிதான் தங்கச்செம்பு கொடுப்பியோ?
விளக்கு மாதிரி பிஞ்சிரும், விளக்கு மாதிரி உயரம் இல்ல, வாயை பாரு, ஓடு உள்ள ஓடு.
எப்ப பார்த்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழுது. அப்பா வந்துதான் நமக்கு நிம்மதி.
என்னம்மா காயத்ரி குளிச்சு ரெடி ஆயிட்ட போலுக்கு?
ஆமா குடுமி மைனி. ஐ காயத்ரி அழகா இருக்கீங்க. Thank you செல்லம்.
வாப்பா காபி குடிக்கியா?
ஆ கொண்டு வாக்கா.
எப்ப காபி போட்டதே அதுக்குள்ள இப்ப காயத்ரி நீ போய் சேலை உடுத்திட்டு வாம்மா. கல்யாணம் முடிஞ்ச மறுநாள் கோயிலுக்கு போகணும்.
அப்படியா குடுமி மைனி, இந்த Dress வேண்டாமா?
இந்த மாதிரி துணி போட்டுட்டுலாம் கோயிலுக்கு போக கூடாதுமா, போய் மாத்திட்டு வா. அதுக்குள்ள நான் தம்பிக்கு காபி கொடுத்துறதே.
ஓகே.
ஆண்டாள் குட்டி சாப்பிட்டாயா?
இட்லி சாப்பிட்டேன் மாமா.
உங்க அத்தான் போன் போட்டாருப்பா, ஒரே வருத்தப்பட்டாரு கல்யாணத்துக்கு இருக்க முடியலையேன்னு.
பரவாயில்லை, அவர் மெதுவாகவே வரட்டும்.
ஆமா ஆமா நானும் சொல்லிட்டேன் ஒரு வருஷத்துக்கு வர வேண்டான்னு.
நான் ரெடி ஆயிட்டேன்.
எங்கப்பா காபி போடுறதுக்குள்ள சேலை கட்டிட்டு வந்துட்டு போலையே. உலகத்துல எந்த பொம்பளையும் இவ்வளவு ஸ்பீடா சேலை கட்ட மாட்டா.
<laughs> காஃபி எல்லாம் அப்புறம் குடிக்கலாம், வாங்க கோயிலுக்கு போலாம்.
தம்பி வாப்பா குடும்பத்தோடி கோயில் போயிட்டு வந்துரும்.
ஆ சரி அக்கா.
சோடியா நில்லுங்க.
காயு, நீ மிகவும் அழகாக இருக்கிறாய்.
<laughs> போங்க சரவணன்.
ஆ சரி சரி பிள்ளைகள் நீங்க ஏன் கூட வாங்க. அடக்கடவுளே, இவ மோரில தான் முழிக்கணுமா? என்ன குடுமி குடும்பமா காலையிலே பிச்சை எடுக்க வந்தாச்சு போலுக்கு. இங்க பானுமதி, தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத, ஓடிரு.
புது மன தம்பதிகள். நேத்து எப்படி இருந்தது கிஃப்ட்? சும்மா மன மன மனன்னு மனத்திருக்குமே. பானுக்கா, ஏன் அப்படி பண்ணீங்க?
என்ன தாண்டி இருந்தது அந்த கிஃப்ட்ல? ஆ
குடுமி, நான் சொல்லுதேன், சாணி உருண்டை. உன் மூஞ்சி சேப்ல ஒரு சாணி உருண்டை.
எவ்வளவு கொழுப்பு இருந்தா சாணி உருண்டையை வச்சிருப்ப. நான் எவ்வளவோ சொன்னேன் வாங்க வேண்டான்னு. காயத்ரி இனிமே என் பேச்ச கேட்காம எதுவும் பண்ணாத.
காயத்ரி, யாரு பேச்சனாலும் இந்த குடுமி பேச்ச கட்டுற நீ விளங்காம நாசமா பேர் வெட்டி. பானுக்கா, தயவு செஞ்சு தொந்தரவு பண்ணாதுங்க, நாங்க சாமி கும்பிடணும். ஆ கும்பிடு கும்பிடு. நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போச்சுடி அம்மா. என்ன காயோ? ஆ
சீ, அநாகரிக பொம்பளையே, ஓடு ரோட்டுக்கு.
எப்பா இவர் பேசாண்டிதான். குடுமி வழிய விட்டுட்டி, நான் தான் முதல்ல கோயிலுக்குள்ள நுழைவேன்.
சி, எங்களை பிடிச்சி சனியும் கணக்கா எங்களை விரட்டி விரட்டி வாரிய, உன்னை பார்த்தாலே எரிச்சலா இருக்கு.
ஆமா ஆமா, இவ ரொம்ப நல்லவ. தம்பிகிட்ட இருந்து பணத்தை பூரா ஆட்டைய போட்டுட்டு நல்லா சேர்த்து வைக்கா. என்னுடைய மின்னால் பெருசனே சரவணன், நல்லா கேட்டுக்கிடுங்க. உங்களுக்கு தெரியாம நிறைய ரூபாய குடுமி அமைக்க வச்சிருக்கா.
தம்பி அக்கா அப்படி பண்ணுவனாப்பா, தம்பி அக்கா அப்படி பண்ணுவனாப்பா, ஒரு பிராடுகாரி.
வா கணம் வேறு கோயிலுக்கு செல்வோம்.
வேற கோயிலுக்கு நீங்க வேண்டாம், நாங்க வேறு கோயிலுக்கு போறோம்.
உன் புருஷனை கூட்டிட்டு கிளம்பிரு.
கரு குடிமி, கண்டவனையும் பெருசங்கிருசன்னா பல்ல உடைச்சிருவேன், வாடிரு. பிச்சைக்கிற பையில வா போலாம். எதுக்கு இப்படி பல்ல இழிச்சிட்டு நிக்க?
ஒன்னும் இல்ல எலிஃபண்ட் மேடம்.
யாரட்டு பெருசன்னு சொன்னா போதும் பல் பல்ல இழிச்சுக்கிட்டு இருக்க, ஓடு. எட்டிட்டு ஒரு மிதி மிதிச்சிருவ டிக்கிலேயே, ஓடு.
சீ, பொம்பளைய பாரு, ரவுடி மாதிரி கத்திட்டு இருக்கா. தம்பி, நம்ம வேற கோயில் போவோமாப்பா?
வேண்டாம்க்கா, அவ போயிட்டா, வா போலாம்.
எம்மா, இதுவும் சரவணன் மாமாவுக்கு பொண்டாட்டி தானே?
உன் மாற ஏதாவது கேட்டுக்கிட்டே இரு. வா, நல்ல சாமி கும்பிட்டு படிப்பு வரணும்னு கேக்கா பாரு கேள்வி.
வாங்க, அந்த வண்டு முருகன் யாருன்னு போய் பார்த்துருவோம்.
எப்படிதான் இப்படிலாம் பேர் வைப்பாங்களோ எனக்கே தெரியல.
வச்சிருக்காங்களே வச்சிருக்காங்களே.
ஒன்று ரெண்டு அஞ்சு ஒம்பது.
அட கடவுளே, எப்படி கம்பீரமா இருந்த எங்க அப்பா எப்படி மெண்டல் மாதிரி ஆயிட்டாரு, கிறுக்கா மாதிரி பண்றாரு.
இவ இந்த ஊருக்கு எதிரான தீய சக்தி, இவளை விரட்டணும். Zoom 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 zoom.
அம்மா என் கண்ணு.
இன்னொரு கண்ணையும் குத்திட்டா இந்த தீய சக்தி செத்துரும்.
தூர போப்பா.
எடி ராணி, எங்கேயும் போயிடாத.
இது ஒரு மஞ்சள் கலர் தீய சக்தி.
ஏன்க்கா எங்கேயும் போகக்கூடாது?
இல்லம்மா, இன்னைக்கு வெயில் ரொம்ப அதிகமா இருக்கு, வெளியே போயிடாதீங்கம்மா, எங்கேயும் வீட்டிலே இருங்க. தகப்பனும் பிள்ளை எங்கேயும் ஓடிடாதீங்க.
ஆ சரிக்கா, எங்கேயும் போகல.
லோன்காரங்கிட்ட நம்ம மட்டும் மாட்டணும், இவ மாட்டாம போக கூடாதுல, அதான் இருக்க சொன்னேன்.
டும் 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 டும். மஞ்சள் ட்ரெஸ் நான் சுட்டுட்டேன். இது யாரு? மொட்டை தீய சக்தி. மிஸ்டர் வண்டுமுருகன் இருக்காங்களா? எஸ் I am. Sir, மண்டை மேல இருந்து கையிடுங்கோ. பெரிய மீச, இது பேரு காக்கா மீச.
ஐயோ, இது யாருன்னு தெரில, அவசரமா வயித்தை வேற கலக்குது.
ஐயா, நீங்க ஆறு லட்சம் லோன் வாங்கியிருக்கீங்கோ, பாதி தான் கட்டியிருக்கோம், பாதி கட்டலே. ஐயா, பேப்பர் இழுக்காதீங்கோ. நீ சொல்லு சொல்லு. மீதி பணம் எப்பம் கட்டுதோ? உடனே கட்டுது. ரொம்ப நன்றி சார், யாருமே இப்படி சொல்லலே. அப்போ பணம் கொண்டு வாங்கோ. இந்த பணம். கை மேலே ஒன்றும் இல்லே. கை மேல விரல் இருக்கு, அது மேல பணம் இருக்கு. உனக்கு கண்ணில் தான் பா பிரச்சனை இருக்கு. ஐயா ப்ளீஸ் காமெடி பண்ணாதீங்கோ, லோன் அமௌண்ட் கொடுங்கோ. வாயில குத்துவேன்.
கடவுளே, இது எங்க வண்டு முருகன் மாமா.
சரோ என்ன சொல்லுது?
ஆமாங்க, இது எங்க மாமா தான், எங்க அம்மாவுக்கு தம்பி வண்டு முருகன் மாமா. நான் சரோஜா.
சரோஜா இந்த தங்கச்சி.
இல்ல இல்ல, நான் உங்க அக்கா அம்மாவா. மாமா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா, என்ன ஆசீர்வாதம் பண்ணு.
ஐயா மாமா,
என் காலை விழாதுங்க, நான் தான் உங்க காலை விழுந்து மன்னிப்பு கேட்கணும்.
நல்ல கையில பெரிய பெரிய விரலா வச்சிருக்கா, கடிச்சிடணும்.
மாமா அத்தை எங்க?
டும் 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 டும், மாடு மாடு மாடு.
இவரை தான் டெரரான மாமா அது இதுன்னு சொல்லிட்டு நடந்துச்சு போல. இவர் சரின்னு கிறுக்கா இருக்காரு.
இளிச்சக்க இவர் உங்க மாமா தானா?
ஆமாட்டி, இதுதான் எங்க மாமா.
கோ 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 கோ.
எம்மா என் கை. மாமா எதுக்கு கையை கடிச்சீங்க?
மன்னிச்சிருமா மன்னிச்சிருமா.
ஐயோ நான் தான் மன்னிப்பு கேட்கணும், நீங்க ஏன் காலைல விழுந்தீங்க? மாமா எதுக்கு என்ன தூக்குதீரு?
இவ தர்மத்துக்கு எதிரான தீய சக்தி.
அட கடவுளை, இத்தனை வருஷம் ஆகி மாமாவுக்கு கோவம் போல போலயே.
ஐயோ அது நம்ம ஒய்ஃப், நீங்க விட்டுருங்கோ.
மாமா இன்னும் என் மேல கோபம் போலையா?
எப்ப என்ன செய்த? எப்ப இறக்கி விடு.
ஏக்கா ராணி அக்கா.
எட்டி ராணி, நீ என்னட்டி இங்க பண்ணுத?
எக்கா உங்களுக்கு என்ன தெரியுமா?
எட்டி நீ எங்க ஊருக்காரிட்டி? எங்க எல்லாத்துக்குமே நல்லா தெரியும்.
நான் உங்க ஊர்க்காரியா? எக்கா இது எங்க அப்பா.
என் தங்கமே, நீ எங்க வண்டு முருகன் மாமா மாவளா?
நீங்க தான் அத்தையோட ஓடி போன பொண்ணா? உங்களை அடிக்கடி சொல்லிட்டே இருப்பார் அப்பா.
ஆமாட்டி, நான் இவருக்கு அக்கா மாவாட்டி. நான் ஓடி போன கொஞ்சம் வருஷத்துல எங்க அம்மா செத்து போயிட்டு இவர் என்ன ஒதுக்கி வச்சுட்டாருட்டி. உங்க அம்மா எங்கிட்டி?
அப்ப நீங்க எனக்கு மைனி.
ஆமா நான் உனக்கு மைனி. உங்க அம்மா எங்க? ஏட்டி இவ்வளவு நாள் நீதான் எங்க மாமா மாமனே தெரியாம உன் கூட பழகிட்டு இருந்திருக்கிறடி செல்லமே. உனக்கு என்ன ஞாபகம் இருக்காட்டி ராணி?
நான் உங்களை முதல்ல இருந்தே பார்த்தது கிடையாது. அப்புறம் எனக்கு பஸ்ல இருந்து கீழே விழுந்து அடிபட்டுட்டு நான் எங்கேயோ சேர்த்துருந்தாங்களே, நான் ஓடிட்டேன், நான் ஒரு ஆளை கூட்டிட்டு அப்படின்னு தான் ஒரு அக்கா கதை சொல்லுச்சு.
ஏம்மா உனக்கு புருஷன் பிள்ளைலாம் இருக்குமா? உன்னை புருஷன் தேடி தண்ணியா தவிச்சிட்டு கிடக்கான்.
சீ, கண்ட பையனையும் புருஷன் சொல்லாதீங்க.
ராணி அப்படி சொல்லக்கூடாதுமா. நீ உயிருக்கு உயிரா வளர்க்குற உன் குழந்தை அங்க மாட்டிக்கிட்டு முழிக்குமா. நீ பிள்ளைக்காக வரணுமா. அவன் உன் மேல உயிரே வச்சிருக்கான் உன் புருஷன்.
எப்படி மைனி, யார் என்னன்னே தெரியாத ஒருத்தனை போய் நான் புருஷனா ஏற்றுக்க முடியும்? அந்த பிள்ளையை எப்படி நான் ஏற்றுக்க முடியும்?
ஏமா நீ மெண்டலா இருக்கும்போது அது உன்னுடைய புருஷன் உன்னுடைய பிள்ளை மாதிரி எப்படிமா மாறும்? மனசு தேத்திக்கிட்டு வாமா.
ஐயோ தயவு செஞ்சு என் மனசை புரிஞ்சுக்கோங்க. தெரியாத ஒரு ஆளை ஏற்றுக்கிறேன், என்னால் முடியாது, ப்ளீஸ் என்ன விட்டுருங்க.
எட்டி ராணி, உன் பிள்ளைக்காகவாது யோசிச்சு பாரு. தாய் இல்லாம தவிக்கி பச்சை பிள்ளை.
நீங்க யாரு குண்டக்கா?
நான் குண்டக்காவோ ஒல்லி அக்காவோ? எங்க கூட ஒண்ணுமனா பழகுனிய மறந்துட்டியா அப்படி?
எல்லாரையும் கடிச்சு கடிச்சு வப்பியெல்லாம் மறந்துட்டீங்களா?
ராணி, இவங்க யார் பேச்சையும் நீ கேட்காட்டாலும் நான் உன் சொந்த அத்தை மாவா. என் பேச்ச கேளுமா. வா, என் கூட வா, அப்பாவை கூட்டிட்டு வா, நம்ம கூட்டு போய் சரி பண்ணிடுவோம். உன் புருஷன் கூட பழகி பாரு, உனக்கு கண்டிப்பா அவனை பிடிக்கும். உன் மேல உசுரே வச்சிருக்கான்.
மைனி ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க, எனக்கு யாரோ ஒரு ஆளோடலாம் வாழ முடியாது. வேணா அந்த குழந்தைய வேணா நான் வச்சுக்கிறேன், அது என் குழந்தைன்னு சொல்கிறீங்க. மற்றபடி அந்த ஆளை ப்ளீஸ் என்கிட்ட இருந்து அனுப்பிச்சிருங்க, எனக்கு வேண்டாம்.
சரிம்மா சரி, அப்பாவை கூட்டிட்டு வா, நம்ம ஊருக்கு முதல்ல போவோம். அதுக்கப்புறமா குழந்தைய நிப்பிடி அவன்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா சொல்லி நாங்க பாத்துக்கிறோம். சரியாம்மா? ஆனா அவன் தான் அம்மா புருஷன்.
வேண்டாம்.
சரி வேண்டாம் வேண்டாம், என் கூட ஊருக்கு வருவியா? இங்க ஒத்தையெல்லாம் இருக்கியம்மா.
எப்பா ஊருக்கு போவோமா?
ஆ சரி.
சரோஜா மைனி, எங்க இவருக்கு எதுவுமே இல்லை. வீடு கீடு வாசல் தோட்டம் துறவு எல்லாம் வித்து நக்கிட்டார் போல. இந்த ஒரே ஒரு ஓட்டு வீடு தான் இருக்கு, அதுவும் வாடகை வீடு.
வாங்க எல்லாரும் நம்மெல்லாம் ஒன்னா இருப்போம்.
அரே பகவான், இனி எல்லா மெண்டலும் நம்ம வீட்டுல இருக்க போதும், நம்மளே அடிச்சு கொல்ல போதும்.
ஏங்க உங்களுக்கு சம்மதம் தானே?
இவங்கெல்லாம் வர்றது நமக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு கண்டிஷன் இருக்கும்.
என்னதுங்க?
இவங்க எல்லாரும் நம்ம வீட்டிலே தங்கட்டும். ஆனா அதுக்கு முன்னாடி நீ நம்ம மகள் கூட பேசணும்.
போட்டு போட்டு சரியான நேரத்தில் செக் வச்சாரு மேனேஜரு.
ஏங்க அதையும் இதையும் முடிச்சு போடாதுங்க.
நம்ம பொண்ணே பாவமா, நம்ம பொண்ணு அங்க தனியா தவிச்சிட்டு இருக்கோம். நீனும் நிம்மல் குடும்பம் கூட சேர்ந்துட்டு அலைஞ்சால் நம்ம மனசு எப்படி கஷ்டப்படும்?
ஏங்க இப்படிலாம் பண்ணாதீங்க?
இழிச்சக்கா, உன் மாவட்ட பேசுறது உங்க அவ்வளோ கசப்பாக இருக்கோ? அவர் சொல்கிறது தான் கரெக்டு.
சரிங்க, அப்ப நான் அவட்ட பேசிடுறத போங்க.
எஸ் எஸ், நம்ம ஆசை நிறைவேறிட்டோம். வாங்கேம்மா வாங்கே, எல்லா கும்பலும் வாங்கே, கார்ல ஏற வாங்கே.
சரி, எப்படியோ பிரிஞ்சிருந்த குடும்பம் கொஞ்சம் கொஞ்சமா சேரட்டும்.
ஐ குஷ்பு,
எம்மா இருந்தாலும் கொண்டையெல்லாம் பிடிச்சி இழுக்காரு, நம்ம ஓடிடுவோம் முன்னுக்க.
உலகத்தை அழிக்க வந்த பேய் இவள். டூமில் டூமில், இந்த கொண்டையை தீய வச்சு கொளுத்தனா எல்லாம் சரியாயிரும்.
கடவுளே, இந்த ஆள்கிட்ட இருந்து தப்பிச்சு எப்படியாவது ஊருக்கு ஓடிடணும். நல்ல சொகுசா ஏசி ரூம்ல உறங்கிட்டு இருக்கியோ? இது வீடா இல்ல சத்திரமா? ஏன் அவ தெரிசா பிள்ளை கூட அந்த பெட்டை இத்தனை நாள் படுத்தது கிடையாது. அவ மாமியார் கூப்பிட்டான்னு பிள்ளை பறக்க பறக்க ஓடுதா. இந்த பிள்ளை இங்க வந்து நல்லா ஆட்டம் போடுது. இங்க வந்து நல்ல சொகுசா கிடைக்கியோ? வா, உன்னை கொண்டு உன் வீட்டுல விடுதேன். அப்பங்கார நல்லா தியாடட்டும். கொஞ்சம் விட்டா போதும், நம்மளை கிறுக்காக்கிடுவாங்க. ஆளாளுக்கு வந்து வந்து இங்கேயே தங்க வேண்டியது, அதுவும் மாச கணக்கா. அந்த கிறுக்கன் பாக்குறதுக்குள்ள இதை கொண்டு அதை வீட்டுல விட்டுறணும். அப்பதான் இவன் தேடி போவான், இங்க இருக்க மாட்டான். அடுத்து வர்றதுக்குள்ள கதவை சாத்தி போட்டணும்.
ராணி சீக்கிரம் வந்துருவான்னு என் மனசுல படுது. என் மனசு சொல்லிட்டே இருக்கு ராணி வந்துட்டு இருக்கான்னு. ராணி ராணி ஓமை ராணி, உன்னை கண்டாலே ஆனந்தமே. ஏ ஏ நல்ல வேளை பாப்பா தூங்கிட்டா. கொஞ்ச நேரம் இருக்கணும், அப்புறம் மீன் பிடிக்கும் போது தூங்கிட்டு போயிடணும், இல்லைன்னா பிள்ளை அழும்.
வேற இந்த மாடி வீடு தான் உன் வீடு சொல்லிவிட்டேன்.
கொஞ்ச நேரம் ஏறி உங்க அப்பா நான் அனுப்பி விடுவேன். ஆமா, நல்ல வேலை நடக்க ஆரம்பிக்கல. பிறகு மேலே விட்டு போக பயமா இருக்குல்ல, நடக்க ஆரம்பிச்சிட்டுனா கஷ்டம். இது சும்மா தவழ்ந்துக்கிட்டு தெரியும். எல்லா கதையும் அடைச்சி போட்டு அவ அப்பன்ட்ட போய் சொல்லிடணும் உடனே. அது வேற சங்கடம். அடுத்தவன் பிள்ளைய கொண்டு நம்ம விட்டுக்கிட்டு ஒன்லாட்ட ஒன்று ஆயிட்டுனா அப்புறம் நம்ம போலீஸ் பிடிச்சிரும்பா. உள்ளேயே இருக்கணும்னு உறங்கிட்டு தான் கிடக்கு. எப்படி உட்கார்ந்துருக்கான் பாரு, குரங்கு கணக்கா. ஏய் இங்க இரு, உன் பிள்ளைய உன் வீட்டை கொண்டு விட்டுட்டு வந்துட்டேன். நீ மரத்துல கட்டி இருக்க பாரு அந்த வீட்டுல போ, அங்கேயே போய் இரு. நீ இங்க வந்தனா காலை முறிச்சு போடுவான் பாத்துக்கோ. ஓடு, உன் பிள்ளை வேணா ஓடு, நான் எங்கேயாவது ஓடிட போகுது.
பாப்பா, தமிழ் செல்வி பாப்பா.
தமிழ் செல்வி இங்கிலீஷ் செல்வின்னு இந்த பக்கம் வரக்கூடாது, ஓடிரு.
பாப்பா.
ஆத்தாக்காரிய காணும்னா ஊர் ஊரா போய் தேடணும். எல்லாத்துக்கும் பஞ்சாயத்து தலைவர் என்ன இடிச்ச வாங்கினா ஆனா உன்னை இங்க வந்து உட்காந்துக்கிறது. இங்கெல்லாம் நம்மள வந்து ஆய கழுவு மூத்திர தேடுன்னு என்னை பார்த்தா எப்படி தெரியுது? ஆ, நான் ஏன் பேரனுக்கே இதெல்லாம் செஞ்சது கிடையாது, நம்மளை போட்டு பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கான். என் வீட்டு பிள்ளைய என்னைக்காவது ஒரு நாள் தான் வந்துட்டு போகுது. இங்க அடுத்த வீட்டு ஆளுவ தான் வந்து இங்க கடந்துக்கிட்டு அராஜகம் பண்ண வேண்டியது. ஓடு, இன்னைக்கு தான் நிம்மதியா சாப்பிட போறேன்.
பாப்பா, என் செல்லமே, உன்னை அப்பா இனிமே எங்கேயும் விட்டுட்டு போக மாட்டேன். என் கூட வச்சுக்கிடுவேன். உங்க அம்மா வர்ற வரைக்கும் நான் உன்னை எங்கேயும் விட்டு போக மாட்டேன். சாரி காமாட்சி, உன்னை நான் கண்டிப்பா பழிக்கு பழி வாங்குவேன் டி.